தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Kochchikade யில் உள்ள Anthony கோயிலை பார்த்துட்டு அடுத்த நாங்கள் போகிற இடம் வந்து Lotus Tower, அதாவது தாமரை கோபுரம். தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தோ இல்லையோ, Colombo ல மலர்ந்திருக்கு. ஓகே, ஏன்னா இதுதான் வந்து சவுத் ஏசியாவிலே வந்து டாலஸ்டான டவர். ஏசியாவில் 11வது இடத்துலையும் உலகத்துல 19வது இடத்துலையும் இருக்குன்னு நினைக்கிறேன். 365 மீட்டர், 1168. இது இது பர்பஸ் என்னன்னாக்கி ஹோட்டல் எல்லாமே இருக்கு, பட் டெலிகம்யூனிகேஷன் அதுதான் மெயின் பர்பஸ். இதோட உயரமா வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து விஜயநகரத்தில் உள்ள டெலிகம்யூனிகேஷன் டவர் இருக்கு. பட் அது வந்து அதுக்கு வந்து அதாவது கம்பியை போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. அதாவது இந்த சவுத் இந்தியாவில் வந்து, சவுத் இந்தியாவில் அதாவது தெற்கு ஏசியாவில் வந்து இதுதான் அந்த கம்பியை வச்சு கெட்டாம தனியாக நிற்கிற டவர்ல உயர்ந்த டவர் இது. இதை கெட்டதுக்கு 113 மில்லியன் டாலர் ஏதோ ஆயிருக்கு. இது கெட்டது வந்து 212ல இருந்து 22 10 வருஷம் 22ல ஏதோ ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, செப்டம்பர் 15வது மாதம், செப்டம்பர் 15வது தேதி செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது கெட்டது வந்து சைனீஸ் கம்பெனி CEICE, அதாவது Chinese National Electronics Import and Export Corporation ஏதோ கட்டியிருக்காங்க. கெட்டும்போது பெரிய பிரச்சனை எல்லாம் உண்டு. அதாவது இங்கே லஞ்சம் வாங்கிட்டாங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை உண்டு. இது நம்ம அதுக்குள்ள பண்ணாம். இதுக்கு சார்ஜ் வந்து $20. நீங்கள் லோக்கலாக இருந்தீங்கன்னாக்கி ரொம்ப கம்மி, 200 ரூபாய் இவ்வளவு, $20 ஏறக்குறைய ஒரு 1100 ரூபா நம்ம ரூபாய்க்கு. ஆஹ் நாங்க போய் சேர்ந்துட்டோம் ஓரளவு. அதாவது Sri Lanka Colombo ல வந்து எங்க இருந்து பார்த்தாலும் இந்த டவர் தெரியும், அந்த அளவுக்கு பெரிய டவர் இது. நாங்க போய் அது பண்ணோம்னா இது ஆட்டோ வந்து இந்த ஆளு அந்த இதுல வந்து ஒரு தமிழ் ஆளு தான் ஒரு மீட்டர் போட்டிருந்தாரு. ஏறக்குறைய 400 ரூபாய். நான் 400 ரூபாய்னு சொல்றது வந்து ஸ்ரீலங்கன் ருபீஸ், இந்தியன் ருபீஸ் கிடையாது. ஏறக்குறைய ஒரு இந்தியன் ருபீஸ் வந்து 3.5 ஸ்ரீலங்கன் ருபீஸ் தான். டவர் ரொம்ப அழகா இருக்கு. அதாவது அந்த கலர் மாறிக்கிட்டே இருக்கும். லோட்டஸ் வந்து அவங்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ட். அதாவது இது வந்து இந்து மதத்துக்கு மட்டும் இல்ல, புத்த மதத்துக்குமே வந்து லோட்டஸ் வந்து அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்க கன்சிடர் பண்றாங்க. அதனால தான் அந்த டவர் லோட்டஸா இருக்கு. அது மாதிரி யானையும் வந்து யானை வந்து அங்க ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். அது புத்த மதத்துலயும் யானை இதா இருக்கு. நாங்க உள்ள போச்சுல நாலஞ்சு சின்ன புத்து பிக்குகள் வந்து அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க. ஏன்னா நான் அவங்களுக்கு போட்டோ எடுத்துலாம் கொடுத்தேன். லைன்ல நிற்கும் போது அவங்க லைன்ல தான் நிற்கிறது, அவங்களுக்கு தனி லைன். ஸோ பேசிக்கலாக அவங்க விசாரிச்சாங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன யார் கூட வரீங்க அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப நல்லா இருந்தாங்க.
மற்றபடி அன்னைக்கு லீவு மட்டும் இல்ல, சண்டே மட்டும் இல்ல, அது ஏதோ ஒரு பப்ளிக் ஹாலிடேயோட அது வந்திருக்கு. அதனால நிறைய கூட்டமா இருந்து. தெரியல $20 அது ஒருத்தா அப்படின்னு தெரியல. நான் அமெரிக்காவில் 3 டவர் பார்த்துருக்கேன், கனடாவில் பார்த்துருக்கேன், மலேசியாவில டவர் பார்த்துருக்கேன். ஆஹ் அதனால சரி இதையும் பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் போனோம். நான் மேலே போய் போன பிறகு தான் தெரியும். ஓகே,
நல்லா இல்லைங்களா? அவ்வளோ இது இல்லை, அவ்வளோ இருக்கு.
இது அங்குள்ள அந்த யானையுடைய அந்த சிம்பல் இது. ஓகே, நாங்கள் உள்ள போகும்போது அவங்க வந்து டிக்கெட்டை கேட்டாங்க.
Perfume.
பார்த்தோன்னே லைன்ல நிக்காண்டா அப்படின்னாங்க. அப்ப நான் எதுக்கு நான் லைன்ல நிக்காண்டா அப்படின்னா அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து ஃபாரினர், எங்களுடைய கெஸ்ட் அப்படின்னாங்க.
I don't need perfume. I paid
அப்ப நான் சிரிச்சு சொன்னேன், கெஸ்டா இல்ல $20 கொடுக்குறாரு அப்படின்னா. அந்த அம்மா சிரிச்சுட்டு உள்ள கூட்டு போனாங்க.
Oh, thank you. Appreciate. But the hospitality doesn't come free. <laughs>
ஆனா மற்றவங்களாம் லைன்ல நிற்கும் போது நம்ம மட்டும் தனியா போகும்போது அது அவங்களுக்கு ஒரு இதாக தான் இருக்கும். எனக்கு எங்க திடீர்னு வரான் உள்ள போறான் அப்படிங்கிற மாதிரி. எனிவே கொடுத்த துட்டுக்காக அவங்க கூட்டு போறாங்க.
Thank you.
இப்ப என்னன்னா அந்த புத்த பிட்சுகள் இருக்காங்களா, அவங்களும் லைன்ல நிக்கிறது இல்லை. அவங்களுக்கு அவங்களுக்கு பஸ்லயுமே வந்து முத சீட்டு வந்து அவங்களுக்காக ரிசர்வ் பண்ணிடுவாங்க. இப்ப சில நேரங்களில் சின்ன பிள்ளைகள் வந்தாலுமே அவங்க வந்து வந்து நின்னு சின்ன பிள்ளை விரட்டி விட்டு உட்கார இதாக தான் இருக்கும். அவங்களுக்கு அவங்க மரியாதைக்காக அந்த மாதிரி இருந்தாங்க. ஆஹ் எங்க பின்னாலே அவங்களும் வந்துட்டாங்க. எனக்கு அவங்களும் லைன்ல நிக்கிறது இல்லை.
Can I take?
நான் அவங்க இருக்கும்போது நான் வீடு எடுக்கலாம், நான் வீடு எடுத்துருந்தா வீடு எடுக்கலாமான்னு கேட்டேன். அவங்க சரி ஒன்றும் சொல்லல.
No.
ஏறக்குறைய இது வந்து 29 மாடின்னு நினைக்கிறேன். வழக்கமா எல்லா பில்டிங்குமே வெளியே இந்த ஜன்னல் அந்த டவர்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த லிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா லிஃப்ட்ல இருந்து வெளியே பாக்குற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ லிஃப்ட் மேல பார்க்கும்போது நமக்கு பார்க்கலாம் வெளியே என்ன நடக்குன்னு. ஆனா இங்க வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, க்ளோஸ் தான் தான் இருந்து 29 பிள்ளை ஓரளவு ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு.
29.
அவர் வந்து பார்த்தாரு, எத்தனாவது ஃப்ளோர் அப்படின்னு பார்த்தாரு. அவருக்கு 29 ஃப்ளோர் அப்படின்னு. கூட்டம் போகும்போது கூட்டம் நிறைய கூட்டம், வரும்போது நிறைய கூட்டம்.
நல்லா தான் இருந்து. ஆனா அந்த கூட்டத்துக்கு அது ஒருத்தா இருந்ததில்ல. இன்னொன்னு வந்து நாங்க வந்து வரும்போது வந்து கொஞ்சம் கற்கால அப்படின்னு சொல்லுவோம். கற்கால அப்படின்னாக்கி சூரியன் அடைகிற டைம்ல வரணும் இப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்ப என்னன்னாக்கி உங்களுக்கு வந்து இந்த சூரியன் லைட்லையும் வந்து ஊரை பார்த்த மாதிரி இருக்கும். சூரியன் அடையும் போது நைட் லைட் போட்ட பிறகு பார்க்கலாம்னா அதுக்கு லேட் ஆயிடுச்சு எங்களுக்கு. இங்கேருந்து பார்த்தாக்கி ஓரளவு எல்லாமே லைட்டா இருக்கு. அதனால சுற்றி ஓரளவு பெரிய அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாமே நைட்டா இருக்கு, லைட்டா இருக்கிறதுனால. அதுல என்னன்னாக்கி அங்க அங்கங்க எழுதி வச்சிருக்காங்க. அதாவது அந்த சிட்டில முக்கியமான இடம் இப்ப நீங்க பார்க்குறது ஃபோர்ட். ஸோ அவங்க அதில் வந்து அதில் ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. இது வந்து ஃபோர்ட்டை பார்த்துருக்கு. ஃபோர்ட்டுக்கும் அந்த இடத்துக்கும் அந்த பில்டிங்க்கு எவ்வளவு தூரம், 2000 சில்லற மீட்டர் எழுதி வச்சிருந்தாங்க. அது ஒரு நல்ல இன்ஃபார்மேஷன். நீங்க அப்போ என்ன பாக்குறீங்க அப்படின்னு போர்ட் ஆஃப் Colombo டிஸ்டன்ஸ் 2150 மீட்டர். அது ஒரு நல்ல இன்ஃபார்மேஷன் அங்கே இருந்து.
டிஸ்டன்ஸ் எங்கே என்ன இருக்குது இவ்வளோ டிஸ்டன்ஸ்?
மற்றபடி அதை பெரிய அளவில் என்ஜாய் பண்ண முடியாது. எனக்கு பயங்கரமான கூட்டம். கூட்டம் இல்லைன்னா எப்படி இருக்குன்னு தெரியல. பட் என்ன பொறுத்த அளவுல நீங்க வந்து $20 கொடுத்து வரதுக்கு ஒருத்தா அப்படின்னாக்கி நீங்க இதுக்கு முன்னாடி டவர்லாம் பெரிய அளவில் பார்த்தது இல்லைன்னா பாருங்க. இல்லைன்னா $20க்கு ஒருத்து மாதிரி எனக்கு எனக்கு தெரியல. அது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதுல என்னன்னா அந்த லைட்டு வந்து அங்கே எல்இடி லைட் மாறிட்டே இருக்கனால அந்த கலர் இது வந்து அந்த அந்த நீங்க வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த தாமரையோட கலர் மாறிட்டு இருக்கலாம். அந்த இது அந்த அந்த எஃபெக்ட். அது மாதிரி நாங்க அப்புறம் கீழே வரும்போதும் வந்து லைன்ல நிக்கல, இறங்கி வந்தோம். இறங்கி வந்துட்டு வெளியே வந்ததுனாக்கி யூஸ்வலா வெளியே போற பாதையில ஒரு ஷாப்பிங் இது இருக்கும்.
Gal Galle fiesta.
இங்கேயும் அந்த மாதிரி தான் இருந்து.
ඔව් බීච් එක Gal Galle.
கல்லி கல்லி தான்.
நான் வழக்கமாக எங்கே போனாலுமே இந்த ஷார்ட் கிளாஸ் ஒரு சின்ன அந்த ஒரு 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 கால் கிளாஸ் இருக்கும், சின்ன கிளாஸ் கிளாஸ் வாங்குவேன். அது படம் போட்டு.
கிளாஸ் இருக்கான்னு பாரு.
சரி இங்கே வந்தால் இருக்கா அப்படின்னு பார்த்தா இங்கே கிடச்சி, சின்ன கிளாஸ் ஒன்று கிடச்சி. மற்றபடி வழக்கம் போல எல்லா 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 இடத்துல இருக்கிற மாதிரி தான் நிறைய ஜாமான்கள்லாம் இருந்து.
Where do I pay? Where do I pay? That's it. That's what I always collect. Bharathi, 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 இதானுமா?
எல்லாமே விலை அதிகம். லைக் பட் நம்ம வந்து இது ஒரு அது வந்து அவங்க வந்து டூரிஸ்ட் இருக்கிறது, அதனால பெரிய கம்ப்ளைண்ட் பண்றது இல்லை அதில்.
இது வேண்டாம்ல. Do you have a shot glass with a tower image? Yeah, but do you have, yeah, shot glass with a tower image?
So அதை முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னாக்கா அங்கே நிறைய இடத்துல சாப்பாடு வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பெய்ரா லேக்னு ஒரு லேக் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த லேக்கை சுற்றி ஒரு நிறையா நைட் சாப்பாடு கடை வச்சிருக்காங்க.
Huh?
சில சில ஹோட்டல்ல சில ரெஸ்டாரண்ட்ல வந்து மியூசிக்லாம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. மற்றபடி இதில் ஒன்றும் இல்லை. இதுக்கு அடுத்தால நாங்கள் வந்து பீச் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை பார்ப்போம். அது வேற. பாய்.